அண்ணே, இந்த செடி நட்டு பருத்தி செடி நட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
என்ன அது என்ன தொண்ணூறுரூவா ஆகுது.
தொண்ணூறு நாள் ஆகுது. எத்தனை தடவை பருத்தி எடுத்துருக்கிறீங்க?
நாலு மட்டம் அஞ்சு மட்டம் எடுத்தாச்சு.
எத்தனை குவிண்டால் போட்டுக்கிறீங்க?
கூண்டால்
ஒரு கோ ஒரு குவ குவிண்டாலுங்கிறது நூறு கிலோ, நூறு கிலோ சரிங்களா?
நூறு கிலோ.
நாலு மட்டை எடுத்தா அப்படின்னா இப்போ ஒவ்வொரு டைமு ஏழு ஏழு குவிண்டால் இருக்கும்.
ஏழு ஏழு கூண்டால் இருக்குது. ஆறு கூண்டால் இருக்கும்.
இப்போ ஏன் வந்து இப்போ நட்டும் பழையபடி காப்பை எடுத்து முடிச்சிட்டீங்க? பழையபடி என்ன த பழையபடி தண்ணி விட்டு பழையபடி களையெல்லாம் சுரண்டி நல்லா நீட்டாக வச்சுருக்கீங்க. காரணம் காரணம் என்ன?
கட்டத்தில் இருக்குதே வந்தால் படின்னு ஏதோ ஒரு அரைக்கு முக்காலாக வரும் முடியும்.
கட்டத்தளவு.
ஆமாம்,
இப்போ பருத்தி எடுத்த பொறுத்த அளவில் வந்து ரெண்டு போகம் எடுத்து எடுத்து எடுத்துடலாமா?
ரெண்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டு ஃபஸ்ட்டு டைம் நட்டு நீங்கள் எடுத்துட்டீங்க. இப்போ
ரெண்டாவது ரெண்டு அளவு கொஞ்சம் ஈடு நல்லா கொஞ்சம் நிறையா கொடுக்கும்.
ரெண்டா ஃபஸ்ட்டு தடையோட வந்து ஈல்டு வந்து நல்லா கொடுக்கும், நல்லா கொடுக்கும்.
நல்லா கொடுக்கும். ஆ, நல்லா வாச்சிக்கிச்சுன்னா ஏட்டி புட்டியாக வந்துடுங்க.
ஆ நல்லா என்ன விலைனே போகுது பருத்தி?
அது பருத்தி அறுபது ரூபான்னு போகுது.
இப்போ அறுபது ரூபா கட்டு தானே கூலி
அறுபது ரூபா கூலி கட்ட போய் விவசாயம் பண்ணியாச்சு. அப்புறம் கட்டுதான் கட்டு நம்ம செஞ்சு தானே ஆகணும்.
செஞ்சுதான் ஆகணும். சரிண்ணே சரிண்ணே.
செஞ்சு தான் ஆகணும்.
இப்போ நாம் நீங்கள் வர சொன்னீங்க அப்படின்ட்டு வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து டிப்ஸ் இருக்குது. அதாவது அஸ்வினி இருக்குது, சாறு உறிஞ்சும் பூச்சி இருக்குது, வெள்ளைப்பூச்சி வெள்ளைப்பூச்சி இருக்குது.
ம் ம்
சரிங்களா? இது என்ன பெண்ணு அப்படின்னாக்க இந்த பாருங்க, ரெண்டு அசுவினிலே ரெண்டு அசுவினி இருக்குது.
ம் ஆ ஆமாம், மஞ்சள் மஞ்சள் ஒன்று.
ஒன்று கருப்பு ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஒன்று மஞ்சள் ஒன்று.
ம் ம்
இந்த கருப்பு அசுவினி மஞ்சள் அசுவினி இருக்கும்போது இலையோட நரம்பு பகுதியில் இருக்கிற சாரெல்லாம் உறிஞ்சிரும்.
ம் ஆமாம்,
உறிஞ்சும் போது என்ன செய்யும் அப்படின்னா இலை காய்க்கு ஊக்கம் கொடுக்காது.
காய்க்கு கொஞ்சம் கொடுக்காது. காய் காய் கொடுக்காது.
இலையானது சூரிய ஒளி படும் போது நல்லா விரிஞ்சு கொடுத்தாதான் ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணி காயோட ஈல்டு நல்லா கிடைக்கும்.
ஆ ஆமாம், நல்லா கிடைக்கும்.
ஆனால் இது சாறு உறிஞ்சி பூச்சி இருக்கிற சத் சத்துக்கள் போகும்போது அதனால தான் இந்த இலை வந்து இப்படி சுருங்கி சுருங்கி இருக்கு.
ஆ, ஊறிந்தா காய் ஊறாது. காய் ஆமாம் ஆமாம்
சரிங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கு ரெண்டு முறையில் வந்து நமக்கு வந்து இதை மருந்தடித்து கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம் ஆமாம்,
உயிரியல் முறையிலையும் கண்ட்ரோல் பண்ணலாம், வேதியியல் முறையிலையும் கண்ட்ரோல் பண்ணலாம்.
அதுதான்.
உயிரியல் முறையில் வெற்றிசீலி இலக்கானி, விவேரியா பேசியானா, இதை டேங்க் நூறு நூறு கிராம் போட்டு நீங்கள் போட்டு ரெண்டு டைம் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னாக்க நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க.
ம் ம் போட்டு அடித்தோம்னா நமக்கு ம்
அப்படி இல்லை அப்படின்னாக்க, இல்லை உடனே நமக்கு இது வேணும் அப்படின்னாக்க வேதியியல் முறையில், அதாவது கெமிக்கல் மெத்தடில் பார்த்தீங்கன்னாக்க மெமாமட்டின் வென்சோயிட்டு, அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க மோனோகோட்டா பஸ்ஸு, இமிடா குளோரிஃபைடு மூணையும் சேர்த்து ஒரு tonic zinc, magnesium, copper, boron கலந்த டானிக்கை நீங்கள் இதோட சேர்த்து அடிச்சிங்கனாக்க இது வந்து இதை வந்து இளம்
ம் ம் ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் மூணு அடுத்து மாறிக்க ஆ அரும்பெல்லாம் கட்டி வரும்.
அரும்பு. சரிங்களா? இதுக்கு பேர் தான் சப்பன்னு சொல்லுவாங்க.
ம் ஆ ஆ
இந்த சப்பை இந்த சப்பையை பார்த்தீங்கன்னா நல்லா நிற்கும்.
ஆமாம்.
ஒரு செடியில் குறைஞ்ச வச்சு நூறுலேருந்து நூற்றி இருபது காய் தாராளமாக எடுக்கலாம் எடுக்கலாம் நூற்றி ஐம்பது காய்க்கு நீங்கள் சொன்ன மாதிரி நூற்றி ஐம்பது காய்க்கு மோசம் வராது.
இருக்கு. ஆ வரேன். நூற்றம்பது ரூபாய்க்கு மோசம் வராது. வர வராது.
அதனால் பார்த்தீங்கன்னாக்கு ஆஃபீஸ் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கேன்.
ஆ சரி.
நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கு இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கு விவசாயிகள் வந்து ஒரே டைம் வந்து இருபதனாயிரரூவா முப்பதனாயிரரூவா செலவழித்து நம்ம வந்து ஒரு டைம் எடுக்கிறத விட
ரெண்டாயிரம் எடுத்துக்கலாம். அந்த காசை எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாம். உங்களை மாதிரி ஒரு சில விவசாயிகள் பயன்படுத்தினானாக்க டபுள் பர் பர்பஸ் ஆயிரும்.
ஆ ஆனால் தண்ணி இருக்குண்ணே.
அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கணும்.
தண்ணி இருக்குது. தண்ணி இருந்தால் ரெண்டு ஒரு ஓடை ஒன்றா இன்னும் வந்து இன்னொன்று எடுத்துக்கலாம்.
தண்ணி இன்னொரு எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அதில் எடுத்துக்கலாம். ஒன்று
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. உங்களுக்கு மருந்து எல்லாம் முதல் கொண்டு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துருங்க.
சரி
வாங்க, நான் எடுத்து தரேன். ஒரு மருந்து கொடுங்க, ஒரு மருந்து கொடுங்க, நல்ல ஈல்டே கிடைக்கும்.
சரி சரி சரி
சரிங்களா? இது பைப்பர் கண்டென்ட்டோடு சேர்ந்தது, மால்வேசி ஃபேமிலி.
சரி. ஆ
அதனால் வெயில் காலத்தில் தான் Cotton ஐ பொறுத்த அளவில் வந்து வெயில் காலத்தில் தான் வந்து அதிக ஈல்டு கிடைக்கும் கிடைக்கும்.
மழை காலத்தோட கொஞ்சம் ப பழம் கொட்டும் போவேன்.
ஆ வெயில் காலத்தில் நல்ல ஈல்டு ஈல்டு கிடைக்கும்.
வெயில் காலத்தில் நல்லா பிடிக்கும். நல்லா பிடிக்கும்.
அதனால் பார்த்தீங்கன்னா வாங்க, நான் மருந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதை வ வாங்கி அடித்து நீங்கள் நல்ல மகசூல் இருக்குன்னு கேட்டுக்கிறேன்.
சரி சரி.
ம்.